Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா 54:10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களில் சிலர் உங்கள் மனதில் உள்ள காரியங்களை குறித்து நம்முடைய தேவனிடம் சந்தேகத்துடன் கேட்கலாம். நான் நினைத்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று. நீங்கள் நம்முடைய தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது அவர் மாறாத கிருபை உங்களை விட்டு விலகாமலும் அவருடைய கிருபை அனுதினமும் உங்களோடு இருக்கும். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்கள் மேல் மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுக்காக பண்ணின ஒவ்வொரு உடன்படிக்கையிலும் உண்மையாக இருந்து அதை நிறைவேற்றுவார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய மாறாத கிருபை உங்களோடு இருந்து வழி நடத்தும். ஆமேன்.